நான் இந்த திருமணத்திற்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த 9 மாதங்கள் மஞ்சக்காமால வியாதியில் படுத்திருந்தேன்னு சொன்னேன்ல. ஆனால் அது உண்மையிலே மஞ்சக்காமால வியாதி இல்லை. என்ன அப்படின்னு சொன்னால் நான் சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அது எனக்கு தெரியல. நான் அந்த சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டிருக்கிறத அன்னைக்கு மஞ்சக்காமால மேலே மேலே வந்துட்டு இருந்ததுனால நான் மஞ்சக்காமாலன்னு நினச்சி மஞ்சக்காமாலைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து என்ன வியாதின்னு தெரியாமலே 9 மாதம் படுக்க படுக்கையாக இருந்து சரியாயிட்டேன். அதுக்கப்புறம் ஊழியத்தை நல்லா செஞ்சு ஒரு 2-3 வருஷம் ஊழியம் செஞ்சதுக்கு பிற்பாடு மறுபடியும் அதே மாதிரி மன அழுத்தம் எனக்குள்ள வருது. நான் மனநிலைமை பாதிக்கப்பட்டேன். அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த 25 மாத்திரையை சாப்பிட்டா அந்த மாத்திரையினுடைய மயக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மயங்கி படுத்திருக்கிற மாதிரி படுப்பேன். இப்போ கண்டினியூவா இந்த 7 நாட்கள் ராத்திரி பகலாக தூங்காததுனால எனக்கு பைத்தியம் மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போனேன். அப்படின்னா குப்பை தொட்டியை பார்க்கும்போது என்ன தோணும்னா பொறுக்கலாமா அப்படின்னு தோன்ற அளவுக்கு போயிட்டேன். எனக்கு மனசு மாறுது. அப்போ சரி எனக்கு சைக்காலஜிக்கலாக தான் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டரை போய் செக் பண்ணுறோம். அந்த டாக்டர் என்னை பார்த்துட்டு டேப்லெட் கொடுக்குறாரு, தூக்க மாத்திரை கொடுக்குறாரு. அந்த தூக்க மாத்திரையை சாப்பிட்டு கண்டினியூவாக 24 மணி நேரம் தூங்குவேன்னு சொல்லுவேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரல, ஒரு 6 மணி நேரம் தான் தூங்கினேன். அந்த டாக்டர் என்னை பார்த்துட்டு அவர் மேட்டுப்பாளையத்தில் எனக்கு ஒரு கிளினிக் இருக்குது, இனி உங்களை கிளினிக்கில் தான் நான் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னு சொல்கிறாரு. அந்த கிளினிக் என்னென்னா பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல். கையையும் காலையும் கட்டி வச்சு இன்ஜெக்ஷன் போடுறது. அந்த எஸ்ட்ரீமுக்கு போயிட்டேன். இப்போ அதற்கு பிறகு கண்டினியூவாக நான் தூக்க மாத்திரை சாப்பிட்டு மன அழுத்தத்துக்குள்ள மாத்திரை சாப்பிட்டு தான் அப்படியே ஊழியமும் பண்ணிட்டு இருக்கிறேன். சில ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் என்னால் பிரசங்கமே பண்ண முடியாது. இந்த பலிபீடத்தை கட்டி பிடிச்சிட்டு மயக்கமாக வரும், தலை சுத்தா வரும், உள்ளுக்குள்ள அவிசுவாசம் ஓடும், முன்னாடி அவிசுவாசமாக பேச வேண்டியது இருக்கும், உள்ளுக்குள்ள பயமும் பதட்டமும் இருக்கும், முன்னாடி தைரியமாக பேச வேண்டியது இருக்கும். ஐயோ கொடுமையான காலம், எதிரிக்கு கூட அப்படி வரவே கூடாது. அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைக்குள்ள போயிட்டேன். பயம், பதட்டம், பைத்தியக்காரத்தனம், தூக்கம் இல்லை. ஒரு நம்ம இவ்வளோ பெரிய ஊழியக்காரனாக இருந்துட்டு ஒரு பாஸ்டராக இருந்துட்டு நம்ம போய் சைக்காலஜி டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறோமே, அந்த வருத்தம், தூக்க மாத்திரை சாப்பிடாம நமக்கு தூக்கம் வருது வரதில்லையன்ற. அப்புறம் கொஞ்சம் கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சொன்னால் கொஞ்சம் சரியாயிடுச்சு. சரி உடனே நான் சரியாயிடுச்சு அப்படின்னு நினச்சேன். என்கிட்ட இருக்கிற அந்த மாத்திரையினுடைய பிரிஸ்கஷன் மாத்திரை பார்த்தீங்கன்னா இவ்வளோ கட்டு இருக்கும், அவ்வளோ கட்டு. அப்போது இந்த கல்யாணத்துக்கு நான் தான் தனியாக வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் வேலை பார்த்துருந்தேன். அதில் ஒரு 6-7 நாள் நான் தூங்கலை. அப்புறம் ரிசப்ஷனுக்கு எல்லாம் போயிட்டு நான் தூங்காமல் இருக்கிறதுனால இவங்க வேற புது பொண்ணு வேற, சரி வீட்டுக்குள்ளே நம்ம வந்தாச்சு, நம்ம இன்னும் தூங்காமல் இருந்தால் நம்ம டிஸ்டர்ப் ஆயிடுவோம்னு நினச்சிட்டு பாஸ்டர் அம்மாவுக்கு தெரியாமலே பீரோக்குள்ளே தூக்க மாத்திரை வச்சுருந்தேன். சரி ஒன்றுக்கு நம்ம 2ஆ போட்டுடலான்னு சொல்லி 2 தூக்க மாத்திரையை எடுத்து போட்டேன்.
இந்த தூக்க மாத்திரை மட்டும் போட்டு, ஆன்சைட்டிக்குள்ள மாத்திரை எல்லாம் போட்டு தூக்க மாத்திரை போட்டுறணும். நான் வெறும் தூக்க மாத்திரை மட்டும் போட்டதுனால எனக்கு நினைவு வந்து தப்பி தப்பி வருது. நான் வெளியில ஹாலில் படுத்திருக்கிறேன். நான் எந்திரிச்சு பாத்ரூம் போகலான்னு கிளம்புறேன். கிளம்புனது மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படியே அன்கான்சியஸ் ஆயிட்டேன். கல்யாணமாகி இன்னும் 4-5 நாள் தான் ஆகுது. எனக்கு அந்த கிஃப்ட்டு, கல்யாணத்துக்கு ஒரு கிஃப்ட் வந்துருச்சு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடியோட. நான் வந்து அன்கான்சியஸில் போய் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே விழுந்து, அது என் மேலே விழுந்து அந்த கண்ணாடி உடஞ்சி இந்த இடத்துல கிழிச்சு அப்படியே ரத்தம் ஒழுகுது. இவங்க வந்து என்னமோ படார்னு விழுங்குறத பார்த்து வந்து ஐயோன்னு கத்திட்டாங்க. இவங்க கத்துற அந்த சத்தத்தை கேட்டு டக்குன்னு எந்திரிச்சிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ரத்தத்தை எல்லாம் தொடச்சிட்டு வந்து இவங்களை உட்கார வச்சு, உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் நீங்கள் விழுந்துட்டீங்கன்னு ஒரு புது பொண்ணு கேட்குது. எப்படி இருக்கும் அந்த சுச்சுவேஷன் எல்லாம்? ஐயோ ஒரு மோசமான சுச்சுவேஷன். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இல்லை இந்த மாதிரி எனக்கு வந்து சைக்காலஜிக்கலாக நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் மன அழுத்தத்தில் இருந்தேன், எனக்கு தூக்கம் எனக்கு இல்லாமல் இருந்துச்சு, அதனால தூக்க மாத்திரை நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நான் இவங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அவங்களுக்கு புரியாமல் இருந்தாலும் நான் தப்பிச்சேன். புரிஞ்சிச்சுன்னா அடுத்த நிமிஷம் ஃபோன் பண்ணி அவங்க அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சே, ஒரு பைத்தியக்காரனை கல்யாணம் பண்ணி வச்சேன், அவன் என்னமோ மன அழுத்தத்தில் இருக்கானாமா, அவன் என்னமோ மாத்திரை சாப்பிட்றானாமா, ஐயோ என் வாழ்க்கை போச்சுரு, நீ என்ன கொண்டு போய் ஒரு பாதாள குழியில தள்ளி விட்டியே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. சரி, நானும் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தேன். ஒரு நாள் ரொம்ப எனக்கு முடியாமல் தூக்கம் வராமல் இருக்கும்போது எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க எனக்கு, நீங்கள் ஒன்றுமே பயப்படாதீங்க, நான் உங்களை ஜெபம் பண்ணி உங்களை காப்பாத்துறேன்னு சொன்னாங்க. நான் உங்களை ஜெபம் பண்ணி காப்பாத்துறேன்னு சொன்னாங்க. இந்த ஒரே ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா பாஸ்டர் அம்மா மேலே அவ்வளோ பெரிய மரியாதையை எனக்கு கொண்டு வந்துருச்சு. இந்த ஒன் வேர்டு, நான் உன்னை ஜெபம் பண்ணி உங்களை நான் காப்பாற்றிடுவேன், உங்களை ஜெபம் பண்ணி நான் உங்களை காப்பாற்றிடுவேன். அப்போது சில நேரத்தில் வந்து நம்ம வந்து இந்த உலகத்தில் எத்தனை நாள் எவ்வளோ நாள் வாழ போகிறோம்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுத்துருக்கிற வாழ்க்கை ரொம்ப சுலபம். கொஞ்சம் கொன்றாதீங்க. பேசி பேசி உங்க மனைவியை கொன்றாதீங்க. பேசி பேசி உங்க கணவனாரை கொன்றாதீங்க. ஒரு கணவனாரை கொல்றதும் ஒரு கணவனாரை வாழ வைக்கிறதும், ஒரு மனைவியை கொல்றதும் ஒரு மனைவியை வாழ வைக்கிறதும் உங்க வார்த்தையினால் தாங்க இருக்குது. வார்த்தையினால் தாங்க இருக்குது. ஒரு வார்த்தை போதுங்க, ஒரு வார்த்தை போதும். நல்லா இருக்கியா அப்படின்ற ஒரு வார்த்தை போதுங்க. சாப்பிட்டியான்ற ஒரு வார்த்தை போதுங்க. நீங்க கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்கன்ற அந்த ஒரு வார்த்தை போதுங்க. ஒரு வார்த்தை போதுங்க. ஆனா நிறைய பேருடைய வாயில் உலகத்துல எல்லாரையுமே புகழ்ந்துட்டு வருவாங்க, எல்லாரையுமே புகழ்ந்துட்டு வருவாங்க. ஆனா தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறவங்கள மட்டும் புகழவே முடியாது.
தயவு செய்து உங்களுடைய குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். என்னை கோயம்புத்தூர்ல வளர்த்தின அம்மா இப்ப சமீபத்தில் அப்பா இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பென்ஷன் பணம் வருது. அந்த பென்ஷனை வாங்கி அவங்க நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்காங்க. என்னை பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டேய், இப்படி தெரிஞ்சிருந்தேன்னா உங்க அப்பா இவ்வளோ சீக்கிரமா என்னை விட்டுட்டு போயிடுவாருன்னு தெரிஞ்சிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா அவரை நான் பார்த்துருப்பேனடா, இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்திருப்பேனடா, நான் அவரை கவனிச்சது எனக்கு திருப்தியே இல்லையேடா. அவர் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாரு, நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் அவர் சாப்பிட்டாரு. ஆனா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா போயிருப்பாருன்னு தெரிஞ்சிருந்தா அவரை இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருப்பேன். இன்னைக்கு அவரை நல்லா பார்க்கலையோன்ற அந்த மனசு என்ன பாதிக்குதுப்பா. சிலர் உயிரோடு இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியாது பிரதர், சிஸ்டர். சிலர் உயிரோடு இருக்கும்போது அவருடைய அருமை நமக்கு தெரியாது. யாருக்குள்ளங்க கசப்பு இல்லை, யாருக்குள்ளங்க தவறு இல்லை? எல்லாருக்குள்ளையும் தவறு இருக்குங்க. நீங்க ஒண்ணுல பலவீனம், அவங்க இன்னொன்னுல பலவீனம். அதுக்காக அந்த பலவீனத்தை நான் வந்து தட்டி கொடுக்க சொல்லலை, அந்த பலவீனத்தை நான் வந்து பொறுத்துக்குங்கன்னு சொல்லலை. நம்ம யாருமே தவறுறது இல்லையா? யாருமே தவறுறது இல்லையா? எத்தனையோ விஷயத்துல நம்ம தவறுறோம். நம்முடைய ஆழத்தை எடுத்து நோண்டி பார்த்தாதாங்க தெரியும், கிளறி பார்த்தாதான் தெரியும் நம்ம எவ்வளவு மோசம்னு அப்பதான் தெரியும். நமக்கு என்னமோ ஆண்டவர் வந்து நீங்க செய்த தவறுகள் எல்லாம் மறைக்கிறதுனால நம்ம நிறைய பேர் தப்பிச்சு வாழ்றோம். சொல்லாதனால நம்ம நிறைய பேர் தப்பிச்சு வரோம். ஒரு கணவனார் செய்யறத மனைவி செய்யறத வெளியே கர்த்தர் காமிச்சு கொடுக்கல, அதனால அல்லாம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை நம்ம கிளற போனா அந்த பரிசுத்தம் எல்லாம் வராது, நீதி எல்லாம் வராது. சிலருடைய வாழ்க்கையை கிளறினா வெறும் அசுத்தம் தான் வரும், அசுத்தம் தான் வரும். ஆனா ஒன்னே ஒன்ன புடிச்சுக்கிட்டு அவ்வளவு வார்த்தையை பேசி இல்லவே இல்லை. இன்னைக்கு இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகையில வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அபிஷேகத்தை கத்த தரட்டும். என்ன அபிஷேகம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என் நாவுக்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. யாரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், யாரா இருக்கலாம் பிரதர். பகைக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது பிரதர், சண்டை போடுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது பிரதர். ஆனா திரும்பி ஒப்புரவாகணும்னா ரொம்ப கஷ்டம் இல்லை. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் இருக்கிறாங்க, என்ன பண்ண முடியும் ஒரே. ஆனா நான் என்ன பண்ண முடியும்னா, சரிப்பா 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 சரிப்பா, நான் எதுவும் பேசலப்பா, நான் எதுவும் பேசலப்பா. வார்த்தையை விட்டுறாதீங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்க திரும்பி எடுக்கவே முடியாது, திரும்பி எடுக்கவே முடியாது. அந்த ஒரு வார்த்தையினால பிரிஞ்சு போன குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்கள்.
தயவு செய்து உங்க கணவனாரை காயப்படுத்தி இருக்கீங்களா? உங்க மனைவியை காயப்படுத்திருக்கீங்களா? உங்க அம்மா அப்பாவை காயப்படுத்திருக்கீங்களா? தயவு செய்து போய் மன்னிப்பு கேளுங்க. இங்கேருந்து போகும்போது ஒரு தீர்மானம் மட்டும் எடுத்துட்டு போங்க. இனி கோபத்தினுடைய மிகுதியினால நான் யாரையும் காயப்படுத்துறது மாதிரி என்ன பண்ண மாட்டேன். கேட்கல, பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க. ஒருத்தருடைய பலவீனத்தை சொல்லி அவங்கள பேசுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? கல்யாணமாகி 25 வருஷம் ஆச்சு. 25 வருஷம் ஆகி ஒரு சண்டை நடக்கும்போது, உன் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாதா? உங்க அப்பா அன்னைக்கு பாயாசத்துக்கு சண்டை போட்ட ஆள் தானே. ஒரு பப்படம் விளையாடுறதுக்காக உங்க வீட்டில் இருக்கிற குடும்பத்து ஆட்கள் வந்து எங்களுக்கு சண்டை போட்டாங்கல்ல, சோத்துக்கு செத்த குடும்பம் தானே நீங்க குடும்பம். எப்படி இருக்கும்? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 25 இயர்ஸுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை இன்னைக்கு சொல்லி வாயை அடைக்கணுன்றதுக்காக வாயில எதை வேணாலும் பேசலாமா? எதை வேணாலும் பேசலாமா? இந்த ஜெபத்தில் இருக்கிற உங்களை நிறைய பேர் நீங்க வார்த்தையினால காயப்பட்டு வந்திருக்கீங்களா? பாஸ்டர் அவ்வளவு கேவலமா பேசுறாங்க பாஸ்டர், அவ்வளவு அசிங்கமா என்ன பேசிட்டாங்க பாஸ்டர். நீங்க கவலைப்படாதீங்க. அன்னாளை வேதம் சொல்லுகிறது பெனின்னாள் இருதயத்தை வருத்தப்படுத்துறது மாதிரி பேசினா. என்னைக்கு பெனின்னாள் இருதயத்தை வருத்தப்படுத்தினாலோ தாம் வார்த்தையினால காயப்பட்டு மொத்த வார்த்தையும் கொண்டு போய் கர்த்தர் சமூகத்துல கொட்டும் போது வேதம் சொல்லுது, கர்த்தர் சொல்றார், சமாதானத்தோட போ, நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டபடி கர்த்தர் உனக்கு செய்தார். மற்றவங்க வார்த்தையை பேசிட்டாங்கன்னு இருதயம் உடைஞ்சு போய் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, காரணம் இல்லாமல் விட்ட சாபம் கண்டிப்பாக உங்க தலை மேல இருக்க போவது இல்லை. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை கூட உங்களுக்கு பலிக்க போவது இல்லை. கர்த்தர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஆகாது என்று தள்ளின இந்த கல்லை உங்க பிள்ளைய, உங்க மகளை, ஒன்ன கர்த்தர் தலைக்கு மூளைக்கல்லாய் மாற்றுவார். நம்புறவங்க தலைக்கு மேல கரங்களை தட்டி, முழு பலத்தோட கரங்களை தட்டி, முழு பலத்தோட கரங்களை தட்டி, இயேசுவே, ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.